நறுக்குன்னு நாலு விஷயத்த சொல்றதுக்காக இன்றைக்கும் உங்களை தேடி நாடி நாங்க வந்துட்டோம். காலங்காலமா இந்த பேருந்துகள்ல பயணிக்கின்றவர்களுக்கும் பொது வெளியில அப்படி நடமாடுறவங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்ன தெரியுமா?
ம். ம்ஹ்ம்.
இந்த எச்சில வந்து கண்ட இடங்கள்ல வந்து உமிழ்ந்து வைக்கிறதா.
ம்.
குறிப்பா அந்த வாகன சாரதிகள், அதுவும் இந்த பேருந்து சாரதிகள், நடத்துனர்கள் என்ன செய்வாங்க, அப்படியே பேருந்துல பயணிச்சு கொண்டிருக்கும் போதே அப்படியே உமிழ்ந்துருவாங்க.
ஆமாமா.
இதன் காரணமா ஏகப்பட்ட பிரச்சனைகள் பிரசாந்த், நோய் நிலைமைகள், அதே நேரம் பாதையில பயணிக்கிறவங்க அப்பதான் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போய் கொண்டிருப்பாங்க, திடீர்னு அப்படியே வெற்றிலை எச்சில் பட்டு சில பிரச்சனைகள் பல வந்த சம்பவங்கள்லாம் இருக்கு.
ம். ம்ஹ்ம். ஆமா.
இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இலங்கை அரசாங்கம் ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த போகிறது.
ம்.
என்ன அப்படின்னா, பொது இடங்கள்ல வந்து உமிழ் நீரை வந்து துப்புரவங்களுக்கு வந்து
அதாவது வெற்றிலை சப்பி உமிழ்நீரை துப்புறாக்களுக்கு வந்து இப்ப வந்து ம்.
நீங்க வெற்றில போடுறீங்களோ அல்லது உங்களுக்கு நோய் நிலைமை இருக்கோ எதுவா இருந்தாலும் பொது இடங்களை நீங்க உமிழ்ந்தா உங்களுக்கு 3000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 25,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்பட போகிறது.
நிச்சயமா.
இலங்கையில எல்லா இடங்களுக்கும் இந்த விஷயம் நடைமுறைக்கு வரப்போகிறது. எனவே நீங்க பொது இடங்கள்ல உமிழ்றத முடியுமான அளவுக்கு தவிர்த்துக் கொள்ளுங்க.
சரி. அதே போல வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி, இந்த தமிழகத்துல வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு மாநாட்டை நடத்தினார். அதற்கு பிறகு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கிற நேரம் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. தமிழக அரசியல் ஒரு பெரிய குழப்பத்தை அதை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட இலங்கை அரசியல் வரைக்கும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த கச்சதீவு விவகாரம் குறித்து நடிகர் விஜய் வந்து பேசிய சில விஷயங்கள் வந்து இப்போது இலங்கை அரசாங்கம் வரைக்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வெளிவிவகார அமைச்சர் இது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லி இருக்கிறார். அரசியல் அப்படின்னு சொல்லி வந்தால் நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசுவார்கள். ஆகவே ஒருபோதும் இலங்கை வந்து கச்சதீவை வந்து தமிழகத்துக்கு மீண்டும் அல்லது இந்தியாவுக்கு மீண்டும் வந்து கொடுக்காது அப்படின்னு சொல்லி உறுதிப்பட அறிவித்திருக்கிறார்.
இந்தியால வந்து இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் வருதானே, குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து சட்டமன்ற தேர்தல் வருதானே, தேர்தல் காலம் அப்படின்றதால பல விஷயங்களை பேசுவாங்க.
ம். ம்.
இது தேர்தலுக்கான பேச்சு அப்படின்ற மாதிரி அவரை கடந்து போயிட்டார்.